இன்னைக்கு வித்தியாசமா நம்ம குட்டி குதிரை அப்படி ஒரு கதையை பார்க்க போறோம். ரெடியா? ஓகே. ஒரு நாள் கடற்கரை ஓரம் அழகா மணல் வீடை கட்டி விளையாடிட்டு இருந்தாங்களா குழந்தைங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த வீடு. அந்த வீட்டுக்கு வாசல்ல அழகா சிப்பி எல்லாம் வச்சு, அந்த வாசல்லாம் அமைச்சு, சுற்றி சுவரெல்லாம் வச்சு அந்த குழந்தைங்க வீடு கட்டிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம் பார்த்து ஒரு குட்டி குதிரை ஒரு தீப்பெட்டி சைஸ் அளவுக்கு பறந்து வந்துதா. எங்க வந்துதா?
பறந்தே வந்ததா?
எங்க வந்தது? கடற்கரை ஓரத்துல பறந்து வந்துச்சாம். அந்த குழந்தைங்க பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். ஐ ஜாலி, குட்டி குதிரை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த குட்டி குதிரைய உத்து உத்து பார்த்தாங்களாம். அந்த குட்டி குதிரை பேச ஆரம்பிச்சுதா. குதிரை பேசுமா? பேசாது. ஆனா அந்த குட்டி குதிரை அழகா பேசுச்சாம். ஹலோ குழந்தைகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு பேசுச்சாம். ஒரே சந்தோஷம். குதிரை பேசுது. குதிரை, குதிரை, எங்க கூட நீ விளையாட, உனக்கு எப்படி ரெக்கை முளைச்சுது? அதாவது எங்க அம்மா எனக்கு ரெக்கை முளைச்சிச்சு, பறந்து பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. எனக்கு பயமா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன். குதிரை, உன் கூட விளையாடினா எங்களுக்கு எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா? நம்ம விளையாடலாமா அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ எங்க அம்மா என்ன வீட்டில் தேடுவாங்க, நான் போறேன், எனக்கு பசிக்குது. குதிரை, நீ கண்ணை மூட, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அப்படியா? கண்ணை மூடின உடனே அந்த குழந்தைங்களாம் சேர்ந்து கரும்பு, தர்பூசணி எல்லாம் வச்சிருந்தாங்க. வச்சு முடிச்ச உடனே கண்ணை திறந்து பாரு குதிரை அப்படின்னு சொன்ன, குதிரை கண்ணை திறந்து பார்த்துச்சாம். பார்த்த உடனே தர்பூசணியும் கரும்பையும் பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். ஐயா ஜாலி ஜாலி. உடனே அந்த கரும்பையும் தர்பூசணியும் சாப்பிட்டுட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீங்க கொடுத்த பலகாரம்லாம். நான் என்ன பண்றேன், நல்லா சாப்பிட்டுட்டேன். இப்ப வந்து நான் என் வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா என்னைய தேடுவாங்கன்னு சொல்லிச்சாம். அப்ப அந்த குழந்தைகள் சொல்லிச்சாங்களாம், இனிமே அடிக்கடி எங்களை பார்க்க வா, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஓகே பாய், எங்க அம்மா என்னை தேடுவாங்க, போயிட்டு வரேன், நான் வீட்டுக்கு போறேன், பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சாம்.